நடிகர் ரோபோ சங்கரோட இறுதி ஊர்வலத்தில் அவரோட மனைவி பிரியங்கா டான்ஸ் ஆடினது இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய இஷ்யூவை கிளப்பிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். சில பேர் என்னன்னா, பிரியங்கா சோகத்தில் தான் புருஷனை பிரியிற வேதனையை வெளிப்படுத்த தான் இப்படி ஆடி அவரை வழி அனுப்புகிறாங்கன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி புருஷன் இறந்து கூட இவங்க டான்ஸ் ஆடுறாங்களேன்னு சொல்கிறத பார்க்குறப்போ என்ன சொல்கிறதுன்னே தெரிலங்க. இந்த சர்ச்சைக்கு அறந்தாங்கி நிஷா, செய்யாறு பாலு மற்றும் எஸ் வி சேகர் போன்ற பல பிரபலங்கள் ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. தன் கணவன் இறப்பில் தன் மனைவி ஆடினது தவறா, இல்லை அங்கே ஒரு பெண் ஆடினது தவறா? வருத்தத்தை ஒரு பெண் இப்படி வெளிப்படுத்தினதாக தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் முதல்ல மீட் பண்ணினதே ஒரு நடன மேடையில் தான். தன் நடனத்தால் அவரை சென்ட் ஆஃப் பண்ணுறது அவங்க காதலின் வெளிப்பாடு தான் அப்படின்னு அறந்தாங்கி நிஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை ரோபோ சங்கர் மகள் இந்திரஜா தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் ஸ்டோரியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு பெண்ணோட மனசு ரொம்பவே ஸ்ட்ராங்கு. என்னோட கணவன் சில காலம் எங்களோடு வாழ்ந்தாலும் என்னையும் என் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிட்டார். எங்கெங்கேயோ ஸ்டேஜில் ஆடியிருக்கேன், அவரோட இறுதி ஊர்வலத்தில் நான் மரியாதை செலுத்தி ஆடினதில் என்ன தப்பு என செய்யாறு பாலு அவர்களும் ரோபோ சங்கர் மனைவிக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார். ரோபோ சங்கர் மனைவிக்கு ஆதரவாக திரு எஸ் வி சேகர் அவர்களும் ஒரு கண்டனம் தெரிவித்துள்ளார். என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு இப்படி ஒரு தனி மனித தாக்கத்தை செய்யாதீங்க, ஒருத்தரோட சுதந்திரத்தை தாக்கி பேசாதீங்க, அது எல்லாத்துக்கும் நல்லதில்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. உங்களுக்கான கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.